என் இனிய தமிழ் மக்களே, மும்பையில் உள்ள ஏர்டெல் நிறுவனத்துக்கு அந்த மாநிலத்தைச் சேர்ந்த, அதாவது மகாராஷ்டிராவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் சென்றிருக்கிறார். அங்கு பணிபுரிந்த பெண்ணிடம் இவர் மராத்தியில் பேசியிருக்கிறார். அந்த பெண் இந்தியில் பேசியிருக்கிறார். உடனே இவர், எனக்கு இந்தி தெரியாது, அதாவது எனக்கு மராத்தி தான் தெரியும், அதனால் நீங்கள் மராத்தியில் சொல்லுங்கள் என்றிருக்கிறார். ஆனால் அந்த பெண், நான் மராத்தியிலெல்லாம் பேச முடியாது, இந்தியில் தான் பேசுவேன், முடிந்தால் நீ இந்தியில் பேசு என்றிருக்கிறார். உடனே இவர், மகாராஷ்டிராவில் பணிபுரியும் உனக்கு ஏன் மராத்தி தெரியவில்லை, மராத்தி தெரியாமல் எப்படி நீ மகாராஷ்டிராவில் பணிபுரியலாம் என்று சொல்ல இவர் பேச அவர் பேச அந்த இடமே ரணகளமானது. இப்பொழுது சிவசேனா கட்சியினர் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். எந்த மாநிலத்தில் பணிபுரிந்தாலும் அந்த மாநிலத்தின் மொழி தெரிந்திருக்க வேண்டும், அந்த மாநிலத்தின் மொழிக்கு மரியாதை தர வேண்டும். உண்மையில் அந்த தனது தாய்மொழி மீது பற்று கொண்ட அந்த மகாராஷ்டிராவைச் சேர்ந்த அந்த இளைஞருக்கு முதலில் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும்.